அன்பார்ந்த கிரியேட்டிவிட்டி யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவுவதாக. நான் இப்போ இன்னைக்கு வந்து 2025 ஜனவரி 1 காலையிலே வந்து 8 மணி இந்த மதிய மெரினா பீச்சுக்கு வந்திருக்கிறேன். இந்த கடல்களுடைய அலையை பாருங்க. நேச்சுரலாக அல்லாஹ் தந்த அந்த கடலுடைய அலையை, இந்த மாதிரி உயரமான அலைகள் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து நல்ல உயரமான அலைகள், யாருமே உள்ள போய் குளிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. வெளியில வாங்க, கீழே இது தரைய இதுல தான் நிக்கணும், கரையில. உள்ள போனமாக்கு ஆளை கொண்டு போயிடும். அந்த அளவுக்கு வந்து அலைகளுடைய இது சீற்றங்கள் அதிகமா இருக்குது. நிறைய பேர் அங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த சைடு காட்டு, ஜூம் பண்ணி காட்டு, இந்த சைடு ஜூம் பண்ணி காட்டுங்க. அடிக்கிறது வந்து நேற்று நைட்டு வந்து இங்க வர்றதுக்காக முயற்சி பண்ணேன். அந்த ஜனவரி இது 2025 வருடப்பிறப்புக்கு வந்து இங்க வந்து இதுவரை நான் இருந்ததில்லை. இதுல வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நான் வந்து இங்க வந்தேன். ஆனா இந்த மெரினா பீச் ஃபுல்லா வந்து எல்லாமே லாக் பண்ணிட்டாங்க, வர முடியல. சரி சொல்லிட்டு சாந்தோம் பீச்சுக்கு போனேன். சாந்தோம் பீச்சிலே 10 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி போய் அங்க வந்து உள்ளால போய் என்ட்ராக முடியல. அந்த அளவுக்கு வந்து கடுமையான ரஷ்ஷு, ரோடு ஃபுல்லா கடுமையான ரஷ்ஷு. அதனால அங்கேயும் போக முடியாம கடைசியில உள்ள போயிட்டு உள்ள போக முடியல, பீச் உள்ள போக முடியல. அப்படியே ரோட்டை சுத்திட்டு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ரோட்டை சுத்திட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ கூட்டங்கள் வந்து என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்தேன். இதுவரையும் நான் பார்த்ததில்லை. சரி காலையில போய் பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்தேன். காலையில வந்தால் சூப்பராக இருக்கு கடல். இந்த மாதிரி ஒரு அலைவு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. கடைகள்லாம் இன்னும் வந்து திறக்கலை. இன்னும் இந்த கடைகள்லாம் இப்போ திறந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறந்துட்டு இருக்காங்க. கூட்டங்கள் நிறைய வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நிறைய கூட்டங்கள் வந்துடும். அந்த ஏரியாவெல்லாம் கம்ப்ளீட்டாக குளிச்சுட்டு இருக்காங்க கம்ப்ளீட்டாக. இப்போ நானும் குளிக்க போகிறேன் இந்த தண்ணியில். ஆனால் அதிக தூரம் போக முடியாது, கரையிலே நின்றுட்டு கரையிலே குளிச்சுட்டு வந்துடுவேன். கடலை பார்த்தாலே எனக்கு எப்போதுமே வந்து தண்ணியை பார்த்தாலே நமக்கு தண்ணி ராசி. அங்கே இறங்காம வரமாட்டேன். ட்ரெஸ்ஸு ஒன்றும் கொண்டு வரல குளிக்கிறதுக்காக. பார்த்தவொடனே ஆசையாக இருக்குது. சரி போய் ஒரு குளியல் போட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறேன் பாருங்க.
அப்பா அப்பா எந்திரிங்கப்பா. போதுமா? அப்பா எந்திரிங்கப்பா, எந்திரிச்சு.
சூப்பர்.
சரி எந்திரிங்க வாங்க. எத்தனை வாட்டி வீடியோ தெரியும்? இல்ல இல்ல, நான் சொல்ற மாதிரி வீடியோ
இரு நான் எடுக்கிறேன், நீ பாரு.
முன்னாடி வராதியப்பா.
வாட்டர் ப்ரூஃப் தானே, வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான். தண்ணியில போட்டு எடுங்க.
அப்படியா?
Water resistant iPhone. கச்சை கிடையாது. 1/1/2025.
அங்க வா, ஆனாக மாட்டேங்குது தண்ணி.
டிஸ்பிளேல கைப்படாதீங்க.
ம். பாருங்க, காலையிலே சூப்பராக வந்து அவிச்ச சோளம் கிடைக்குது. ரொம்ப அருமையாக இருக்கும். மெரினா பீச்சில் காலையில எல்லாமே முழிச்சு 5 மணிக்கு எல்லாம் முழிச்சிருச்சு மெரினா பீச்சு. நியூ இயர் அன்னைக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. சூப்பராக அவிச்சு வச்சுருக்காங்க. இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே. ரொம்ப டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடு.
ஸ்டாப் பண்ணவா?
இதில் எனக்கு போட்டு.
என்னடா?
ஏங்க.
இது
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.